ஏம்மா இந்தம்மா காப்பி எடுத்துக்க.
என்ன மொழி அதிசயமா இருக்கு, இன்னைக்கு நீ காப்பி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா? அண்ணி எங்க?
ஏமோ நான் ஒன்னும் காப்பி போடலாமா? அண்ணிட்ட காப்பி கேட்கலான்னு கிச்சனுக்கு போனேன், அண்ணிய காணல. காப்பி போட்டு வச்சிருந்து அதான் நானும் ஊத்தி குடிச்சிட்டு உனக்கும் ஒரு கப்பு ஊத்தி கொண்டாந்தேன்.
ஆ அதான பார்த்தேன். என் மொவ காப்பி போட்டுட்டாதான் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருமே.
சும்மா இருமா, உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான். காப்பியை குடி.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏம்மா சின்ன பொண்ணை பாத்தீங்களா?
ஏன் மோனே, சின்ன பொண்ணு ரூம்ல இல்லையாகும்?
இல்லம்மா, ரூம்ல இருந்தா உங்கள்ட்ட நான் கேட்க போறேன்.
கிச்சன்ல இல்ல ரூம்ல இல்லன்னா எங்க தான் போயிருப்பாவா? என்கிட்ட சொல்லாம ஒரு இடத்துக்கும் போக மாட்டாளே.
ஆமாம்மா, என்கிட்டயும் சொல்லாம ஒரு இடமும் போக மாட்டா. காலையில எங்க போயிருக்கானே தெரியலையே.
எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் பரபரப்பாயிட்டு இருக்கிறிய? அண்ணி பக்கத்துல கடைக்கு எங்கேயாவது போயிருப்பாவ, இப்ப வருவாவ. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
என்ன மீட்டிங் பலமா போயிட்டு இருக்கு போல.
வாங்க அண்ணி வாங்க, உங்களை தான் அம்மாவும் அண்ணனும் வலை வீசி தேடிட்டு இருக்காவ.
சின்ன பொண்ணு சொல்லாம கொள்ளாம காலையில எங்க போயிட்டு வரா?
என்னங்க பக்கத்துல கடை வரைக்கும் போயிட்டு வந்தேங்க.
நான் சொல்லல உங்க ரெண்டு பேர்ட்டையும் அண்ணி கடைக்கு தான் போயிருப்பாவனி. எண்ணி பையில என்னது இருக்கு?
இன்னைக்கு முட்டை குழம்பு வைக்கலான்னு கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வந்தேன் நாத்து.
எண்ணி பையில எத்தனை முட்டை இருக்குன்னு நான் கரெக்டா சொல்லிட்டேனா? எனக்கு ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு தருவீங்களா?
நாத்து, நீ மட்டும் எத்தனை முட்டை பையில இருக்குன்னு கரெக்டா சொல்லிட்டேனா ஒரு முட்டை என்ன, இந்த பையில இருக்க பத்து முட்டையும் உனக்கு தாண்டி.
ஹிஹி அப்படியா? எத்தனை முட்டை இருக்கும்? ஆ அஞ்சு முட்டை இருக்கு.
இல்ல தப்புடி நாத்து. அடையா அறிவு கொழுந்த, அவளே பத்து முட்டை பையில இருக்குன்னு சொல்லிட்டா. அதை கூட உன்னால ஒழுங்கா சொல்ல தெரியல. அஞ்சு முட்டை இருக்கு, அஞ்சு முட்டை. வந்ததுதான் முட்டாளா இருக்குன்னு பார்த்தா எனக்கு பிறந்தது மரச்செக்குல ஆட்டின சுத்தமான முட்டாளெல்லாம் இருக்கு.